ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான புளியோதரை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. நம்ம வீட்டிலே கிராமத்து ஸ்டைலில் நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இங் எங்கள் கிராமத்து பக்கம் இந்த மாதிரி தாங்க நாங்கள் செய்வோம். அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அகலமாக ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி வாணல் இருக்கட்டுங்க. இப்போ வந்து நான் வேர்க்கடலை ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். அதாவது தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துவேங்க. எண்ணெய் நல்லா சூடு ஏட்டுங்க. எண்ணெய் நல்லா சூடு ஏறணும். உளுத்தம்பருப்பு ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிய விடுங்க. சீரகம் வந்து கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வேர்க்கடலை வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒன் டீஸ்பூன் வந்து வெந்தயம் வந்து நீங்கள் வறுத்து பொடியாக கூட ஒரு தூளாக சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நான் முழுசாக சேர்த்துருக்கேன் ஒன் டீஸ்பூன். நீங்களும் அதே மாதிரி சேர்த்துருந்தா சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்தாதீங்க, இல்லைன்னா கசு தன்மை வந்துடும் வெந்தயம் பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் வந்து ஒரு பத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை முழுசாக வேணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் வந்து ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மஞ்சள் தூள் வந்து கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த புளியோதரைக்கு வந்து சைடிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை சட்னி தாங்க. அதை அரைச்சி நம்ம சைடில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா சுட்ட அப்பளம் வச்சு சாப்பிட்லாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் பொடி வச்சு கூட சாப்பிட்லாம். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூண்டு வந்து ஒரு ரெண்டு பூண்டு வந்து சின்ன உரலில் நசுக்கி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் தோல் நீக்கிட்டு கூட நீங்கள் முழுசாக கூட சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த புளியோதரைக்கு வந்து நீங்கள் வெங்காயம் வந்து ரெண்டு பெரிய பெருசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெ வெங்காயம் வந்து வதங்கி வரட்டுங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு கடுகு வந்து ஃபேவரட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் கடுகு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை வேண்டாம்னா நீங்கள் நார்மலாக இப்படி கூட செஞ்சுக்கலாங்க. இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா புளி வந்து பெரிய சைஸ் புளி அளவு நம்ம எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாங்க. அதாவது திக்னஸாக இருக்கணுங்க புளி கரைசல். அப்போ தான் அந்த புளியோதரைக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ நம்ம வெளியிலலாம் போகும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். ஒரு ஒன் டேஸ் வரைக்கும் நம்மளுக்கு கெடாது, அடுத்த நாள் வரைக்குமே கெடாதுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க ஆயிலே. அதுதான் முக்கியமான இம்பார்ட்டன்ட் வெளியில் எடுத்துன்னு போகும்போது. இல்லைன்னா நீங்கள் வெங்காயம் கூட அவாய்ட் பண்ணிவிட்டு மற்ற நார்மலாக எல்லாமே சேர்த்து நீங்கள் செஞ்சு எடுத்துன்னு போகலாம்.
இப்போ வெங்காயம்லாம் வதங்கி சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் புளி கரைசலை வந்து சேர்த்துக்கலாங்க. திக்னஸாக இருக்கணும் புளி கரைசலை பொறுத்த வரைக்கும். அப்போ தான் டேஸ்ட்டு வந்து புளிப்பு தன்மையோட சுவையான அருமையான புளியோதரை வந்து நமக்கு கிடைக்குன்னே சொல்லலாம். அந்த பக்கம் புளி கரைசல் வந்து கொதிக்கட்டுங்க. இந்த பக்கம் ரைஸ் வந்து நம்ம வடித்து எடுத்து வச்சுருக்கோம் பளபளன்னு. அதாவது ரொம்ப ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பூ மாதிரியும் வே இல்லாமல் ரொம்ப வேகாத மாதிரி இல்லாமல் கரெக்டான ஸ்டேஜில் எடுத்துக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரைஸ் வந்து வெந்து வந்துச்சுன்னா சாதம் வந்து டேஸ்ட் வராதுங்க. லைட்டாக கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்கணும், வெந்த மாதிரி இருக்கணுங்க. பட் வந்து நம்ம இந்த புளியில் நம்ம ரைஸை சேர்த்தும்போது ரைஸ் வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நின்றுக்குங்க. அப்படி நிற்கும்போது சாதம் சாப்பிட முடியாது குழந்தைங்க பெரியவங்களாம். அதனால் கரெக்டான ஸ்டேஜில் பார்த்து நம்ம வடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இந்த புளியில் சேர்த்தும்போது சாதமும் சாஃப்டாக இருக்கும், ப்ளஸ் வந்து புளி சேர்ந்தாலும் நம்மளுக்கு சாதம் ஒன்றுமே ஆகாதுங்க. அந்த மாதிரி கரெக்டாக பார்த்து நம்ம வடிச்சுக்கணுங்க. ரைஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ வந்து நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு வந்து சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம முன்னாடியே ரைஸில் வந்து சால்ட்டு சேர்த்து தான் வடித்து எடுத்து வச்சுருப்போம். இப்போ சாதம் வந்து செய்யும் வறுக்கும்போது செக் பண்ணி பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லியை தூவிக்கோங்க. தூவிட்டு ஒரு பிளேட்டுக்கு சர்வ் பண்ணி சுட்ட அப்பளத்துடன் வச்சு சாப்பிடுங்க. ப்ளஸ் வந்து வேர்க்கடலை சட்னி இருந்தாலும் சைடில் வச்சு சாப்பிட்டுக்கோங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. நம்ம கிராமத்து ஸ்டைலில் புளியோதரை வந்து தயாராகிடுச்சுன்னே சொல்லலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.